ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ண போய் கிட்டத்தட்ட ஊரே கூடி வந்துருச்சான். அப்போ என்னதான் பிரசங்கம் பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஊரே கூடி வர்ற அளவுக்கு பிரசங்கம் என்ன நடந்திருக்குங்க? ஊர் கூடி வர்ற அளவுக்கு பிரசங்கம். நான் சொல்கிறேன் பாருங்க, இங்கே ஊரே கூடி வரோம் நான் அன்றைக்கே சொன்னேன். நான் ஊரே கூடி வரும் நான் சொல்கிறேன், இன்னும் கூடி வரல, இன்னும் வரப்போகுது பாருங்க. இன்னும் மீதி உள்ள ஊரும் கூடி வரும். நீங்கள் எவ்வளோ பெரிய இடம் எடுத்தாலும் அது பத்தாது, அந்த அளவுக்கு கூடி வரும். ஏன்னா நான் சொல்கிறேன், நம்ம பிரசங்கிக்கிற சுவிசேஷம் அப்படிப்பட்டது. அந்த இயேசு பிரசங்கித்த அந்த சுவிசேஷம் எல்லாருக்கும் விடுதலையும் சுகத்தையும் சமாதானத்தையும் நல்வாழ்வையும் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால அதை கேட்க தான் வர்றாங்க. பவுல் அப்போஸ்தலன் அப்படிப்பட்ட ஒரு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். நீங்க வாசித்து பாருங்க. யூதர்கள் ஜன கூட்டங்களை கண்டபோது நாற்பத்தஞ்சு பொறாமையினால் நிறைந்து, என்ன அவ்வளோ கூட்டம் போதே? ஏன்னா அவங்களும் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க பாருங்க, தேவாலயங்களை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அங்கே ஒன்றும் கூட்டம் போகல, இவர் படுற படுற இடத்துக்கு கூட்டம் போய், ஏன்னா ரெண்டுத்துல வித்தியாசம் இருக்குது. அவன் வந்து ஒரு மத போதனை பண்ணி கொண்டிருக்கிறான், அங்கே போகல யாரும். அங்கே போனால் என்ன, அங்கே ஏதோ ஜபம் நடக்குது, அங்கே ஏதோ கூட்டம் நடக்குது, அங்கே ஏதோ பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. கூட்டம் கூட்டமாக எங்கே போகிறாங்க? பவுல் பின்னால போகிறாங்க. ஜனக்கூட்டங்களை கண்டு பொறாமையினால் நிறைந்து பவுலினால் சொல்லப்பட்டவர்களுக்கு எதிரடையாய் பேசி விரோதித்து தூஷித்தார்கள். பவுல் பேசுறதுக்கு விரோதமாய் பேசி தூஷித்தார்களாம். ஏன் விரோதமாக பேசினார்கள்? அவர் பேசுனதெல்லாம் தப்புன்னு பேசினாங்களாம். தப்புங்கிறதுனால தப்புன்னு பேசலை. அப்படி பேசினா ஓகே, இவர் பேசுறது தப்பு, இவருடைய உபதேசம் தப்பு, இவர் தப்பா சொல்றாரு, சத்தியத்தை சொல்லன்னு சொன்னா பரவாயில்ல. எதனால தூஷணம் பேசினார்கள்? ஏன் தூஷித்து பேசினார்கள்? ஏன் இவர் பேசினதுக்கு எதிரடையாய் பேசினார்கள் சொன்னா பொறாமையினால். அங்க கூட்டம் போதேன்னு சொல்லி பொறாமையினால் அப்படி பேசினார்கள். அப்போ நான் சொல்கிறேன், சரியான சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணால் ஒன்றும் சுவிசேஷமே தெரியாத ஊரில் கூட போய் ஏதோ போய் பிரசங்கம் பண்ணால் கூட்டம் கூடிடும் கொஞ்ச நாளில். ஒன்றும் இல்லை, வெளியில் தெரிற வரைக்கும் போ தெரிஞ்சால் போதும், வந்துட்டு கூடி கூடிடும். ஹலோ, என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் போதும், வெளியே கூடிடும். ஆனால் நிறைய இடத்துல பண்ணுறது பக்கத்து வீட்டுக்காரனே அடிக்கலாமான்னு தான் வர்றான், அந்த மாதிரி இருக்குது. என்னன்னு தெரிஞ்சால் போதும் கூடிடுவாங்க. சும்மா ரோட்டில் போகிறவங்க கூட நின்று வேடிக்கை போவோம், என்ன இது, என்ன சொல்கிறாரு இவர், என்ன என்னத்துக்கு இவ்வளோ பேர் போகிறாங்க, எதுக்கு இந்த ஆளுகள்லாம் போய் கேட்குறாங்க, என்ன இது, கூடிடுவாங்க. கூட்டத்தை பார்த்து ஒரு கூட்டம் கூடும், எதுக்கு இதெல்லாம் போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி. அருமையானவர்களே, நான் சொல்ல சுவிசேஷம் அப்படிப்பட்ட ஒரு தன்மையுடையது. எல்லாருக்கும் ஒரு அது ஒரு இதாக இருக்குது பாருங்க. ஏன்னு சொன்னால் இப்படிப்பட்டவர்களெல்லாம் அதுக்கு சுண்டி இழுக்கிறது. மத ஈடுபாடு கொண்டவர்களை அது அப்செட் பண்ணுது. ஆனால் நொறுங்குண்டவர்கள், உடைந்து போனவர்கள், சிதைந்து போனவர்கள், சுகமாக இல்லாதவங்க, வியாதியாக இருக்கிறவங்க, தரித்திரத்தில் இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் சுண்டி இழுக்குது. இது ஏன்னா அவங்க பதிலை தேடி கொண்டிருக்கிறார்கள், அதுக்கு இது பதிலாக இருக்கிறது. அதனால தான் கூட்டம் போகிறது. பவுல் காலத்தில் கூட்டம் கூட்டமாக போனாங்களாம், ஊரே கூடுற அளவுக்கு அங்கே போய் என்ன பண்ணாங்க? பதினாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் அங்கே சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார்கள். என்ன பண்ணாங்க? சுவிசேஷத்தை, எல்லாம் சொல்லுங்க, சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணார்கள். வேற ஒன்றும் பண்ணலைங்க. என்ன பண்ணாங்க? சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார்கள். அதனால தான் அங்கே கூட்டம்.